தமிழ்நாட்டுல பல்வேறு மாவட்டத்துல மழை பத்தின தகவல் நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்துல இந்த லேசான மழை பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எந்தெந்த மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இனி வரப்போகிற எல்லா நாட்களுமே நமக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது ஒரு சில மாவட்டத்துல பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கு. நாளை வரைக்கும், அதாவது நாளை அதிகாலை வரைக்கும் உங்களுக்கு இந்த பனிப்பொழியினுடைய தாக்கம் பல்வேறு மாவட்டத்துல ரொம்ப அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து மாவட்டத்திற்கு அதிக பனிப்பொழிவு அப்படிங்கிறது காலை நேரங்கள் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். அதிகாலை இரண்டு மணி முதல் காலை ஏழு மணி வரைக்கும் இந்த தீவிரமான பனிப்பொழிவு இருக்கும். வரக்கூடிய பிப்ரவரி பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக இந்த தீவிரமான பனிப்பொழிவு, கடும் குளிருடைய தாக்கம் எல்லாமே நமக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல தொடர்ந்து குறைந்து காணப்படும். அஹ் மழை வாய்ப்புகள் பத்தி கேட்டிருந்தீங்க. எந்தெந்த மாவட்டத்துல நமக்கு மிக கனமழை, அதிக கனமழை ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்துல அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு வரலாறு காணாத கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அதற்கு மாறாக நமக்கு பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் கணிசமாக நமக்கு அதிகரிக்கும். ஏற்கனவே ஒரு ஆறு மாவட்டங்கள்ல வெப்பம் பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல் போன்ற வட தமிழக உள் மாவட்டத்துல ஒரு ஆறு மாவட்டங்கள்ல கணிசமாக பகல் நேர வெப்பம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக அதிகரிச்சிருக்கு. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாவட்டங்கள் மட்டும் இல்ல, இன்னும் பல்வேறு மாவட்டத்துல பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிக்கும். எல்லா நாட்களுமே நமக்கு வந்து மழை பொழிவுங்கிறது இனி எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு வந்து வடகிழக்கு பருவமழை இருந்துச்சு. அதனால உங்களுக்கு அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல இடைவிடாம மழை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கக்கூடியது வந்து நம்ம கோடை காலத்தை நோக்கி நம்ம நகர்ந்து போறதுனால நிச்சயமா நமக்கு வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது பகல் நேர வெப்பநிலை இப்பவே நமக்கு வந்து கடந்த ஜனவரி மாதங்களை ஒப்பிடும்போது பல்வேறு மாவட்டத்துல இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிச்சிருக்கு. சில மாவட்டங்கள்ல, அதாவது உள் மாவட்டங்கள்ல ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சற்று அதிகரிச்சிருக்கு கடந்த ஜனவரி மாதங்களை ஒப்பிடும்போது. ஏன்னா நமக்கு வந்து நிறைய பேர் இந்த எல்னினோடைய தாக்கம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிச்சயமா அதை நம்ம தொடர்ந்து பத்தி பேசலாம். ஏன்னா இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கோடை காலங்கள் ரொம்ப கடுமையா இருக்குங்கிற தகவல் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது நமக்கு இந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்தே வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். அதே போல நமக்கு இந்த ஜூன் பதினைந்து வரைக்கும் அந்த தீவிரமான வெப்பநிலை பகல் நேரங்கள்ல இருக்கதான் போகுது. ஜூலை மாதங்களிலிருந்து தான் படிப்படியாக பகல் நேரங்கள்ல அந்த வெயிலுடைய தாக்கம் கணிசமாக நமக்கு வந்து குறைந்து கொண்டே வரும். இதற்கு நடுவுல நமக்கு நிறைய வெப்பசலன இடிமழை அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பார்க்கலாம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நமக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மே மாத இறுதியில தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. தென்மேற்கு பருவமழை முதற்கட்டமாக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல முதற்கட்டமாக தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மே மாத இறுதியில நமக்கு வந்து கணிசமாக அதிகரிக்கும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள்ல நமக்கு வந்து தீவிரம் காணப்படும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று மாதங்களுக்கு நமக்கு மழை குறைவு அப்படின்னாலுமே கூட வரக்கூடிய தென்மேற்கு பருவமழையில மிகச்சிறப்பான மழை பொழிவு கிடைக்கும். எல்லா மாவட்டத்திற்கும் இந்த வருஷம் பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. தொடர்ந்து நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்காக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.